மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு ஒரு திருமண அழைப்புக்கு போனார். அப்போ அங்கே போனப்ப ஒரு தனிப்பட்ட முறையில் அரசியல் செய்பவர் எவ்வளோ விமர்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆணித்தனமாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு ஒரு தைரியத்தையும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா தமிழ்நாட்டில் நீங்கள் தான் கரெக்டு, நீங்கள் போகிற வழி தான் சரியான பாதை, அதை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி நல்லா காரஞ்சாரமாக பேசியிருக்காரு. வாங்க, நானும் உங்கள் கூட சேர்ந்து அந்த வீடியோவை பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜனதா கட்சி முன்னிருந்து ஒரு தீர்வை நாங்கள் கொடுக்க முயற்சி எடுக்கிறோங்கண்ணா.
இந்த மீனவர்கள் பிரச்சனையில நீங்க ரெகுலரா கடிதம் எழுதுறீங்க, எப்பெல்லாம் பிடிபட போறாங்களோ நீங்க தொலைபேசி மூலமா பேசுறீங்கன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க மீட்டு கொண்டு வர்றாங்க. ஆனால் இது
அரசியல் கட்சிகளும் இதுல ஒரே கொள்கை தான், அவங்களும் அப்படி இருக்காங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் பேச்சுவார்த்தை நடத்தி தான் ஒரு தீர்வுங்கன்னா. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு, கைதுகள் அதிகமாக இருக்கு. அதையும் நாம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்கோங்கன்னா, குறிப்பா ஆளுகின்ற கட்சியை சார்ந்த நான் நம்முடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் ஐயாக்கு எழுதின கடிதத்திலேயே ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த அதிபர் வந்த பிறகு காட்டாட்சி தான் அங்க நடக்குது, மன்னார் பக்கத்துல பிடிக்கிறாங்க, கன்னியாகுமரி பக்கம் போற போட்டையும் பிடிக்கிறாங்கன்னு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வோடு வருகின்றோம்னா இது ஒரு நாள் நடக்காது, உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நம்முடைய பிரதமர் அவர்கள் இலங்கை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு சமீபத்தில், அதிகாரப்பூர்வமா எனக்கு தெரியாது. அதனால் நிச்சயமாக ஒரு நல்ல சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கு. ஏன்னா அந்த அதிபர் ஃபர்ஸ்ட் விசிட் இந்தியாவுக்கு வந்தார், நம்ம பிரதமர் அவர்களும் இலங்கைக்கு போனாங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை நிலவும். அதை பயன்படுத்தி நாம சாதகமாக எடுத்துக்கொள்ளணுங்க. ஸ்கேம் எங்களை பொறுத்தவரை மேற்கட்ட தகவல்கள் நிறைய பத்திரிகையில நானும் படிச்சேங்கன்னா, மேற்கட்ட தகவல்கள் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல பிளாக் மணி இந்த லிக்கர் கம்பெனிகள் மூலமா திரும்ப ரீஃபனல் ஆயிருக்கு. இந்த லிக்கர் கம்பெனிகள் ஒரு பக்கம், டாஸ்மார்க் ஒரு பக்கம். டாஸ்மாக்ல இருக்கிறவங்க எந்தெந்த லிக்கர் கம்பெனிக்கு எவ்வளவு ஸ்டாக் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அது எவ்வளவு ஓப்பன்ல வரணும், எவ்வளவு வந்து செகண்ட் ஹேண்ட்ல வரணும்னு முடிவு பண்றாங்க. செகண்ட் ஹேண்ட்ல வர்றதுக்கு டாக்ஸ் இல்லை, இல்ல சந்துக்கடையில விற்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல இதுல பிளாக் மணி ஜென்ரேட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருக்கு. இது டெல்லியில இதே மாடல் ட்ரை பண்ணாங்க, சத்தீஸ்கர்ல இதே மாடல் ட்ரை பண்ணாங்க. டெல்லியில முதலமைச்சர் உட்பட சிறைக்கு போனாங்க, சத்தீஸ்கர்ல முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து சோதனை நடந்துச்சு. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை இடி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கட்டும். இன்னைக்கு நானும் பத்திரிகை செய்தியை பார்த்து தான் நானும் உங்களுக்கு சொல்றேங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக இடி அவர்கள் தெரிவிக்கட்டும். ஆனால் ரைடு என்ன சில இடத்துல முடியாம இருக்குன்னு நான் பத்திரிகை செய்தியில பார்த்தேன். நிச்சயமாக டெல்லியை விட, சத்தீஸ்கரை விட சென்னை லிக்கர் ஸ்கேம் அது இரண்டையும் தூக்கி சாப்பிடும் அளவுக்கு மிகப்பெரியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த முறை நாங்கள் போகும் பொழுது அதையும் பேச போறோங்கண்ணே. காரணம் உங்களுக்கு தெரியும், இலங்கை சிறையில வந்து அவர்கள் பிடிபட்ட பிறகு கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் இலங்கை பணம் வந்து அபராதமா விதிக்கிறாங்க. செகண்ட் டைம் அஃபண்டரா இருந்தா அது இந்திய பணத்துல 12,000 ரூபாய். அது இப்போதைக்கு வந்து மீனவ சொந்தங்கள் அவங்க தான் அதை கட்டுறாங்க.
மற்றபடி நம்முடைய இந்திய அரசு மோடி ஐயா தான் அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கூட்டிட்டு வர்றாங்க. அது ஒரு பக்கம். இன்னைக்கு நாங்கள் சில கோரிக்கைகள் எடுத்துட்டு போறோம். அவங்களுக்கு அங்கே நடக்கக்கூடிய ஃபைனை வந்து எம்பசி மூலமாக கட்டுவதற்கு முயற்சி எடுக்க முடியுமா? அதே போல இந்த போட்டெல்லாம் இம்பவுண்ட் ஆன பிறகு அவங்களுக்கு வேற ஏதாச்சும் பண்ணலாமான்னு நிறைய இடத்துல வாழ்வாதாரம் இருக்குங்கன்னா அதை உயர்த்த முடியுமா, வேறு விதத்தில் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கறக்காகத்தான் ஒரு பெரிய குரூப்போட போறோம். ஸோ பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னா ஜனநாயகம் இல்லைன்னா ஜனநாயகம் எப்பவுமே பேச்சுவார்த்தை தானே, நடத்தி நடத்தி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்பாங்க. சீமான் அண்ணன் என் நண்பர், நல்ல நண்பர். அண்ணா, அதாவதுண்ணே அதில் அரசியல்ல ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல நீங்க திராவிட கட்சிகளை எதிர்க்கிறீங்கன்னா பலமுனை தாக்குதல் வரும். குறிப்பாக பெரியார் அவங்களை கையில் எடுத்தீங்கன்னா பல முனையிலிருந்து தாக்குவாங்க. பர்சனல் லைஃப் உள்ள போவாங்க. காவல்துறையினுடைய அத்துமீறலை பார்த்தோம். ஒரு மனிதனை தொடர்ந்து நீங்க அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து மனது சோர்வடையும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சொன்னேன், உங்க பாதையில நீங்க போயிட்டே இருங்கன்னா எங்களுக்கும் அவருக்கும் நேரெதிர் கொள்கைகள் இருந்தாலும் கூட, அவர் பாரதிய ஜனதா கட்சியை நிறைய இடத்துல விமர்சனம் செய்தாலும் கூட, பிரதமர் அவர்களை விமர்சனம் செய்தாலும் கூட, அடிப்படையில தமிழக அரசியல் களத்துல திராவிட கட்சிகளை எதிர்த்து துணிவாக நின்று கொண்டிருக்கின்றார். அதனால அவர் துணிவா இருக்கணும். அவருடைய பாதையில் அவர் போட்டு எங்க பாதையில் நாங்க போறோம். ஏன்னா இந்த விஷயம் எல்லாம் சோர்வடைய செய்யுங்கண்ணா. தனிப்பட்ட தாக்குதல்கள், ஒரு மனிதனை வந்து அந்தரங்க விஷயங்கள், குறிப்பாக காவல்துறை வீட்டுக்குள்ள போனது, அது காட்சி ஊடகத்தில் நாம் எல்லாமே பார்த்தோம். தொடர்ச்சியா நடக்கும் பொழுது அது யாராக இருந்தாலும் கூட மனச்சோர்வு ஏற்படும். அதனால சீமான் அண்ணன் எதாச்சியாக இந்த கல்யாண நிகழ்வை பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னா, தைரியமா இருங்க, உங்க அரசியல் பாதையில நீங்க போய்கிட்டே இருங்க அப்படின்னு. ஏன்னா அடிப்படையில ஒரு அரசியல் நாகரிகங்கண்ணா, கட்சிகள் கோட்பாடுகள் வேறு வேறு இருந்தாலும் கூட அவரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை செய்யணும்னு தான் நினைக்கிறாங்க. ஒரு அரசியல் நாகரிகமா தான் அதை பார்க்கிறேன். அது மீடியா நண்பர்கள் எப்படியெல்லாம் அதை ரெக்கார்ட் பண்றீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படியெல்லாம் நீங்க ரெக்கார்ட் பண்றீங்க ஏங்கண்ணா? உங்களை எல்லாம் ராக்கு ஐபிக்கு தாங்க அனுப்பணும். தமிழ்நாடு நம்ம சொந்தங்களை. நன்றி அண்ணா. அண்ணா, அதாவது நம்முடைய மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபால கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 40 நிமிஷம் பேசியிருக்காங்க. நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதுல தர்மேந்திர பிரதான் அவர்கள் நேற்று லோக்சபால பேசும்பொழுது தெளிவா சொன்னாங்க, நான் யாரையும் தவறா சொல்லல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பத்தி நான் குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன். ஆனா என்னுடைய சகோதரி கனிமொழி அவர்களுக்கு ஒருவேளை மனதில் ஏதாவது சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்ததுன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன். அது வந்து தர்மேந்திர பிரதான் ஐயா அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. அதே நேரத்தில் எங்களை பொறுத்தவரை அவர் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டாம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தப்பா எதுவும் சொல்லலையே, பெருந்தன்மையாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய அமைச்சர் ஐயா தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபால சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அக்கா மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு அக்கா கனிமொழி அக்காவுடைய ரெண்டு செய்தியை நேற்று நாங்கள் காமிச்சோம். அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, தமிழக மக்களை நீங்க இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இது ட்விட்டர் பக்கத்துல. அவங்க ஸ்பீக்கருக்கு எழுதின கடிதத்தை பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களை இன்சல்ட் பண்ணிட்டீங்க. இது என்ன புது கதையா இருக்குது? தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களை பற்றி தவறாக யாராச்சும் பேசுறாங்க அல்லது சரியாக பேசுறாங்கன்னா அது எப்படி தமிழக மக்களின் மீது அடையாளமாக மாறும்?
அப்ப நம்ம தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை பத்தி தப்பா பேசுறார். மேடைக்கு மேடை பிரதமரை பத்தி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவங்க தப்பா பேசுறாங்க. அப்ப இந்திய மக்களை பத்தி தப்பா பேசுறாங்கன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இந்திய மக்கள்லாம் ஓட்டு போட்டு தான் மோடி ஐயாவை தேர்ந்தெடுத்தாங்கன்னு. அதனால் இது வந்து என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய எம்பிக்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் எதுவுமே தெரியாம எதுவுமே கிடைக்காம பாராளுமன்றத்தில் தர்மேந்தர் பிரதான் ஐயா உண்மையை பேசுறாங்க அப்படிங்கறக்காக அதை திரிச்சு பேசுறாங்க. இன்னைக்கு இப்ப ராஜ்யசபால லோக்சபால அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதித்துறை அமைச்சர் இப்ப பேசினாங்க. அவங்க பேசும்பொழுது எதற்காக தமிழக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்யணும்? அவங்க என்ன சொன்னாங்க? தமிழகத்துல கல்வியினுடைய தரம் குறைஞ்சிருக்கு, அது அதிகாரப்பூர்வமாக டேட்டா சொல்லுது. அதை எடுத்து சொல்லும் பொழுது எம்பி